நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். திருநெல்வேலி ஜோதிடர் S.S.Manian பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோயில்பட்டி திரு கே சங்கரன் பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கி, பஞ்சமகா புருஷ யோகங்களில் செவ்வாய் தரும் ருசுக ருசிக யோ ருசக யோகம் துலாம் லக்கணம், விருச்சக லக்கணம், மகர கும்ப லக்கணங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை தருவார் என்று இப்பொழுது பார்ப்போம். துலா லக்கணத்திற்கு செவ்வாய் லக்கணாதிபதி சுக்கிரன் சுக்கிரனின் எதிரியாகி இரண்டு ஏழாம் பாவங்கள் எனப்படும் மாரக வீடுகளின் அதிபதியுமாகி நான்கில் உச்சம் பெற்றும் ஏழாம் இடத்தில் ஆட்சி மற்றும் மூலத்திரிகோணம் பெற்றும் ருசுக யோகத்தை தருவார். ஏழாம் இடத்தில் ஆட்சி பெறும் நிலையில் அவர் பத்தாம் இடத்தையும் லக்கணத்தையும் அவரது வீடான இரண்டாம் இடத்தையும் பார்ப்பார் என்பதால் இரண்டாம் இட பார்வையை தவிர மற்ற பார்வைகள் கெடுதல்தான். இந்த லக்கணத்தின் ஜீவனாதிபதி சந்திரன் அவருடைய நண்பர் என்பதால் பத்தாம் இடத்தை பார்க்கும் நிலையில் ஜாதகருக்கு தனது காரகத்துவங்களை ஏதேனும் ஒன்றில் தொழில் அமைத்து தருவார். பெரும்பாலும் சீருடை அணியும் துறைகளில் ஜாதகரை பணிபுரிய வைப்பார். நீரும் நெருப்பும் சேரும் சமையல் போன்ற இனங்களில் ஜாதகர் இருக்கும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த இடத்தில் முக்கியமான ஒன்றையும் குறிப்பிட விரும்புகிறேன். பொதுவாக ஒருவரின் தொழிலை ஒரே ஒரு கிரகத்தின் பலத்தையுமே வைத்து சம்பந்தத்தையோ மட்டும் அளவிட்டு சொல்ல முடியாது. மக்கள் தொகை குறைந்த அந்த நாட்களில் மிகச்சில தொழில்கள் மட்டுமே இருந்தன. ஏராளமான தொழில்களும் அவற்றின் கிளைத்தொழில்களும் இருக்கும் இந்த காலத்தில் எந்த ஒரு ஜோதிடராலும் ஒருவரின் தொழிலை துல்லியமாக சொல்ல முடியாது. ஆனால் அனுபவமுள்ள ஒரு ஜோதிடரால் இது போன்ற துறையில் இருப்பார் என்று கணிக்க முடியும். மேலும் நமது கிரந்தங்கள் பத்தாம் பாவாதிபதி இருக்கும் நவாம்சத்தின் அதிபதியின் இனங்களில் ஒருவருக்கு தொழில் அமையும் என்று குறிப்பிடுகின்றன. ஆனால் தற்போதைய சூழலில் பத்து சதவீத ஜாதகங்களில் கூட இது பொருந்தி வரவில்லை. எனவே ஒருவரின் தொழில் அமைப்பை எந்த கிரகம் தனது காரகத்துவங்களில் கொடுக்கும் என்பதை பத்தாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும் அனைத்து கிரகங்களின் பலத்தையும் சீர்தூக்கி மதிப்பிட்டே சொல்ல முடியும்.
அடுத்து முன்பே சொன்னவாறு லக்கணத்தை செவ்வாய் பார்க்கும் நிலையில் ஜாதகர் கோபக்காரராகவும் உணர்ச்சி வசப்படுபவராகவும் முன் யோசனையின்றி சட்டென்று முடிவெடுப்பு முடிவெடுப்பவராகவும் இருப்பார். செவ்வாய் வேறு வகையில் வலுக்குறைந்தால் இந்த பலன் மாறும். தனது எட்டாம் பார்வையால் தனது வீடான தனஸ்தானத்தை செவ்வாய் பார்ப்பது துலாம் லக்கணத்திற்கு மிகச் சிறப்பான நிலை. இந்த அமைப்பால் ஜாதகருக்கு நிலையான பொருளாதார வசதி, வருமான வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் ஜாதகர் எதையும் மறைத்து பேசும் வழக்கம் உடையவராக இருப்பார். இதுதான் தன் வீட்டையே செவ்வாய் பார்த்தாலும் அவர் இயற்கை பாவர் என்பதால் வாக்குஸ்தானத்தை பார்ப்பது நல்லது அல்ல நல்லதல்லதான். சில நிலைகளில் ஜாதகர் பொய் பேசக்கூடியவராக இருப்பார். குடும்பத்திலும் கடுமையான போக்குடன் நடந்து கொள்வார். கடின வார்த்தைகளை உபயோகப்படுத்துவார். இந்த இடத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்தால் கேது எந்த இடத்தில் இருக்கிறாரோ அதை வைத்தே செவ்வாய் என்ன பலன் செய்வார் என்பதை கணிக்க முடியும். அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் இருந்தால் வர்க்கத்துவம் பெற்று மிகவும் வலுப்பெறுவார். இது சில நிலைகளில் நல்லதல்ல. பரணி நட்சத்திரத்தில் இருப்பதை லக்னாதிபதியின் சாரம் என்பதால் அவர் சுப பலன்களை தருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கிருத்திகை ஒன்றாம் பாதத்தில் இருந்தால் பாதகாதிபதியின் சாரம் பெறுவார் என்பது நல்ல நிலை அல்ல. சார வழியில் ஒரு கிரகத்தின் பலனை எடை போட வேண்டுமென்றால் அந்த கிரகத்திற்கு சாரம் தந்த நட்சத்திரநாதன் ஜாதகத்தில் எந்த பாவத்திற்கு உரியவர் மற்றும் எந்த பாவத்தில் இருக்கின்றார் என்பதோடு எந்த மாதிரியான வலு பெற்றிருக்கின்றார் என்பதை வைத்தே சாரம் பெறும் கிரகம் தரும் பலனை சொல்ல முடியும். மற்றொரு நிலையாக துலாம் லக்கணத்திற்கு நான்காம் இடத்தில் உச்சம் பெறும் செவ்வாய் சட்பலங்களில் முதன்மை பலங்களான சாணபலம், திக்பலம், திருக்பலம் ஆகியவற்றில் திக்பலத்தை இந்த இடத்தில் இழப்பது சிறப்பு. ஒரு கிரகத்தின் பலத்தை அளவிட நமது ஞானிகள் வகுத்து தந்த ஆறு வகை பலங்களில் கீழ்கண்ட மூன்று பலங்கள் மட்டுமே முதன்மையானவை. மற்றவை இரண்டாம் பட்சம்தான். முதலாவதாக ஸ்தானபலம். ஸ்தானபலம் என்பது ஆட்சி, உச்சம், நட்பு போன்றது. இரண்டாவதாக திக்பலம். லக்கணத்தில் குருவும் புதனும், நான்கில் சந்திரன் சுக்கிரன், ஏழில் சனி, பத்தில் சூரியன் செவ்வாய் இருப்பது திக்பலம் திக்பல அமைப்பாகும். மூன்றாவதாக திருக்பலம், அதாவது கணிக்கப்படும் கிரகத்திற்கு கிடைக்கும் பார்வை பலம். சுபக்கிரகங்கள் அதை பார்க்கின்றனவா அல்லது அசுபக்கிரகங்களால் பார்க்கப்படுகிறதா என்பதை ஆகியவை முக்கியமானவையாகும்.
ஆகவே இயற்கை பாவரான செவ்வாய் இந்த இடத்தில் உச்சம் பெற்ற உச்சம் என்ற ஸ்தான பலம் பெற்றாலும் இரண்டாவதான திக்பலம் இழப்பது அவரின் இயல்பான கொடூரத்தன்மையை குறைக்கும். இங்கு பலம் பெறும் செவ்வாய் தனது நாலு ஏழு எட்டாம் பார்வைகளால் ஏழு ஏழு பத்து மற்றும் பதினோராம் இடங்களை பார்ப்பார். உச்சம் பெற்ற நிலையில் தனது வீட்டை பார்க்கும் பார்ப்பது யோகம்தான் என்று மேலோட்டமாக தோன்றினாலும் ஒரு இயற்கை பாவர் வலுப்பெற்று ஏழாம் இடத்தை பார்ப்பது நல்லதுதான் என்று சொல்ல முடியாது. இந்த நிலையில் வாழ்க்கை துணையின் பின்னணி நல்ல நிலையில் இருக்கலாமே தவிர நல்ல நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும் என்பது உத்தரவாதமில்லை. என்ன இருந்தாலும் செவ்வாய் செவ்வாய்தான். தனது ஏழாம் பார்வையால் பத்தாம் இடத்தை பார்ப்பது ஜாதகரை மருத்துவம், இராணுவம், காவல்துறை போன்ற சீருடை அணியும் துறைகளில் பணிபுரிய வைக்கும். காவல்துறையில் இன்ஸ்பெக்டர் நிலைக்கு மேலான உயர் அதிகாரிகளின் ஜாதகங்களில் செவ்வாய் இங்கு இருப்பதை காணலாம். மகர செவ்வாய் ஜாதகரை கடுமையான போக்குடைய அதிகாரியாக ஆக்குவார். வேலையில் கடின மனம் இருக்கச் செய்வார். ஜாதகர் வேலையில் ஒரு குணம், வெளியில் வேறு குணம் ஆக இரட்டை குணநிலை உள்ளவராக இருப்பார். லாபஸ்தானத்தை பார்ப்பது சிம்மம், அது அவரது அதிநட்பு வீடு என்பதால் துலாம் லக்கணத்திற்கு நல்ல நிலைதான். எப்போதுமே சிம்மராசியின் மேல் செவ்வாய்க்கு ஒரு தனிப்பட்ட புரிதல் உண்டு. இந்த பார்வையால் சிம்மத்தின் பாதக வலு குறைந்து லாப வலு மேலோங்கும். அடுத்து மகர செவ்வாய் உச்சம் பெறும் நிலையில் சூரிய சந்திர சுயசாரங்களான உத்திராடம், திருவோணம், அவிட்டம் நட்சத்திரங்களில் இருப்பார் என்பதால் பாதகாதிபதி சூரியன் மற்றும் மர மாரகாதிபதி செவ்வாயின் சுயசாரம் ஆகியவற்றில் இருப்பதை காட்டிலும் பத்துக்குடையவரான சந்திரனின் திருவோணம் நட்சத்திரத்தில் இருப்பது இந்த லக்கணத்திற்கு நன்மையை தரும். என்னதான் இருந்தாலும் துலா லக்கணத்திற்கு செவ்வாயின் தசை வருவது நல்லதல்ல. செவ்வாய் தசை நடப்பில் வராத துலாம் லக்கணத்தவர்களே உண்மையான அதிர்ஷ்டசாலிகள். அடுத்ததாக விருச்சிக லக்கணத்திற்கு லக்கணத்தில் அமர்ந்து செவ்வாய் ருசுக யோகத்தை தருவார். இந்த இடத்தில் மூலத்திரிகோண பலமின்றி வெறும் ஆட்சி பலத்தை மட்டுமே அவர் அடைவார். இந்த லக்கணத்தின் ஆறாம் இடத்திற்கு செவ்வாய் தான் அதிபதி என்பதால் ஆறாம் இடத்திற்கு எட்டாம் இடமான லக்கணத்தில் மறைவது ஆறாம் இடத்தின் கெட்ட பலன்களை தடுக்கும் ஒரு உன்னதமான நிலை. லக்கணத்தில் வலுப்பெற்று சூ சூத்துவமோ சூட்சு வலுவோ அடையாமல் தனித்திருக்கும் செவ்வாயால் ஜாதகர் அசட்டு அசட்டு துணிச்சல்காரராகவும் அதிகாரம் செய்ய விரும்புபவராகவும் முன்கோபக்காரராகவும் ஆத்திரம் கொள்பவராகவும் இருப்பார்.
இங்கிருந்து நான்கு ஏழு எட்டாம் இடங்களை அவர் பார்க்கும் நிலையில் லக்னாதிபதியின் பார்வை என்பதாலும் ஆறுக்குடையவன் அதற்கெட்டில் மறைந்து சுபரானார் என்பதாலும் மேற்படி இடங்கள் வலுப்பெறும். என்றுதான் லக்னாதிபதியின் பார்வை என்றாலும் செவ்வாய் இயற்கை பாவர் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். நான்காம் இடத்தை செவ்வாய் பார்க்கும் நிலையில் செவ்வாய் சம்பந்தப்பட்ட தசைகளில் நல்ல வாகனம், வீடு, அம்மாவின் ஆசிகள், கல்வி போன்ற நான்காம் இட சுபபலங்களை செய்வார். புதனும் சனியும் வலுப்பெற்று இருக்க வேண்டும். ஏழாம் இடமான களத்திர ஸ்தானத்தை பார்த்து தான் விரும்பும் பெண்ணை மனைவியாக்குவார். இந்த அமைப்பால் நல்ல குடும்ப பின்னணியும் பொருளாதார வசதியும் வாழ்க்கை துணைக்கு இருக்கும். உதவி செய்யும் என் உதவி செய்யும் நண்பர்களும் இருப்பார்கள். எட்டாம் இடத்தை லக்னாதிபதி பார்க்கும் நிலையில் எட்டாம் இடம் சுபத்துவம் பெறும் என்பதால் ஜாதகர் நீண்ட ஆயுள் உள்ளவராக இருப்பார். சனி புதனின் நிலையும் கவனிக்க வேண்டும். எட்டாம் இடத்தின் அசம நிலைகளான அசிங்கம், கேவலம், விபத்து, மரணம் ஆகியவை புதன் தசையில் நடக்காமல் செவ்வாய் பாதுகாப்பார். சாரபலம் என்பதை எடுத்துக்கொள்வோமானால் விருச்சிக லக்கணத்திற்கு செவ்வாய் லக்கணத்தில் ஆட்சி பெறும் நிலையில் அவர் கேட்டை நட்சத்திரத்தில் இருப்பது கண்டிப்பாக நல்ல நிலை அல்ல. அம்சத்தில் தனுசு, மகரம், மீனம் என மூன்று நிலைகளில் அவர் பலம் பெற்றாலும் அஷ்டமாதிபதியின் சாரத்தை லக்னாதிபதி பெறுவது மேன்மையை தராது. அடுத்ததாக மகர லக்கணம். மகரம் சரலக்கணம்.